எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குற வீடு விற்பனை கொடுக்குறாங்க. புது வீடு, வடக்கு பார்த்த வீடு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமலம் பஞ்சாயத்தில் பேச்சாவடி அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது முன்னாடி நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்லாம் இருக்குது. இடம் ரெண்டாயிரத்தி ஐம்பது சதுரடி இருக்குது. அதில் வீடு வந்துட்டு ஒரு ஆயிரத்தி முந்நூறு சதுரடிகிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் பயன்படுத்தி தான் வீடை வாஸ்துபடி பில்டப் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது ஹால், ஹால் பெட்ரூம் எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. பூஜை ரூமுக்கும் தனியாக சின்னதாக ஸ்பேஸிங் கொடுத்துருக்காங்க. இது master bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் அமைந்துள்ளது. ஹெட்ரூமும் அமைச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.